வணக்கம் துலாம் ராசி அன்பு நேயர்களே, உங்களின் அதிர்ஷ்டம் குருவால் ஆசிர்வதிக்கப்படுகிறது. ராஜயோகம், செல்வயோகம், பணக்கார யோகம், புகழ் அனைத்தும் ஒன்றாக வந்து சேர்கிறது. துலாம் ராசிக்காரர்களே, இனி உங்கள் வாழ்க்கை தங்க அரியணை போல் பிரகாசிக்கப் போகிறது. அதாவது துலாம் ராசிக்காரர்கள் என்றால் சமநிலையின் உருவம் என்று கூட சொல்லலாம். இவர்களின் மனம் ஒரு தராசை போல, ஒரு பக்கம் உணர்ச்சி, மற்ற பக்கம் நியாயம், இரண்டையும் சரியான அளவில் வைத்துக் கொள்ளும் திறன் இவர்களிடம் பிறவிலேயே இருக்கும். எந்த விஷயத்திலும் ஒருதலைப்பட்ச முடிவை எடுக்க மாட்டார்கள். யார் பேசினாலும் இரு பக்கங்களையும் கேட்டு பார்த்துதான் தீர்மானம் எடுப்பார்கள். அதனால் இவர்களின் ஆலோசனைகள் எப்போதும் நீதியானதாகவும் நிலையானதாகவும் இருக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் கண்ணுக்கே கவர்ச்சியானவர்கள். சுக்கிரன் ஆட்சியால் இவர்களுக்கு பிறவியிலேயே அழகும் மயக்கும் காந்த சக்தியும் இருக்கும். மேலும் இவர்களின் முகப்பாவனைகள் மென்மையானவை, குரல் இனிமையானவை, பேசும் வார்த்தைகள் பிறரை ஈர்க்கக்கூடியவை. இவர்களுடன் பேசினாலே மனம் அமைதியாகும். இவர்களின் புன்னகை ஒரு மருந்து போல கோபமான மனதையும் சாந்தமாக்கும் சக்தி அதில் நிறைந்திருக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் உறவுகளை மிகுந்த பாசத்துடன் பேணுபவர்கள். குடும்பம், நண்பர்கள், காதல் எதுவாக இருந்தாலும் அதில் முழு மனதையும் செலுத்துவார்கள். இவர்களுக்கு பாசம் என்பது பொறுப்பு அல்ல, அது ஒரு வாழ்வின் நம்பிக்கை. ஒருவரை நேசித்தால் அவரை எப்போதும் மகிழ்விப்பதற்கான வழிகளை தேடிக்கொண்டு இருப்பார்கள். அன்பில் மிகுந்த கலைஞர்கள் இவர்களே. சிறிய பரிசுகள், இனிமையான வார்த்தைகள், இனிய அதிர்ஷ்டங்கள் இவை அனைத்தையும் அன்புடன் கலந்து ஒரு கவிதை போல் உறவை நடத்துவார்கள். இவர்களின் இதயம் கண்ணாடி போல பளிச்சென தெளிவானது. ஆனால் ஒருவேளை அதை காயப்படுத்தினால் அந்த காயம் ஆழமாக பதியும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் பேசுவதற்கு முன்னால் சிந்திப்பவர்கள், சிந்தனைக்கு முன் நியாயம் பேசுவார்கள். இவர்களுக்கு பேசும் வார்த்தைகள் நுணுக்கமாக தரம் இருக்கும். ஒரு சொல் கூட தவறான இடத்தில் விழாது. அதனால் இவர்களை நடுவன் நீதிபதி என்று கூட அழைக்கலாம். அழகியல் உணர்வு இவர்களின் இரத்தத்தில் கலந்தது போல இருக்கும். வீட்டை அலங்கரிப்பது முதல் உடல் தேர்வு வரை எதிலும் ஒரு சிறப்பு டச் இருக்கும். இவர்களால் வடிவமைக்கப்பட்ட இடங்கள் ஒவ்வொன்றும் கலைநயம் நிறைந்ததாக மாறும். அதே சமயம் நியாயம் இவர்களின் மனதின் குரலில் ஒரு தவறை காணும் போது அதை அமைதியாக சுட்டி காட்டும் திறமை இவர்களுக்கு இருக்கும். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் அளிக்கும் வாழ்க்கை பெரும்பாலும் அழகு, செல்வம், பெயர், புகழ் ஆகியவற்றை தன்னுடன் இழுத்து வரும். இவர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் ராஜயோகம் பிரகாசிக்கும். குறிப்பாக முப்பது வயதிற்கு பிறகு குரு அல்லது சுக்கிரன் திசை சுழற்சி இவர்களின் வளர்ச்சிக்கு வித்திடும். வீடு வாங்கும் யோகம் இவர்களுக்கு மிக வலுவானது. அவர்களால் வழங்கப்படும் வீடுகள் பெரும்பாலும் அழகும் அமைதியும் நிறைந்ததாக இருக்கும்.
கார் வாங்கும் அதிர்ஷ்டமும் இவர்களுக்கு அதிகம். குறிப்பாக வெள்ளி, நீலம் அல்லது கிரீம் கலர் கார்களில் இவர்களுக்கு மிகுந்த பாக்கியம் இருக்கும் என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். அவர்களின் வாழ்க்கையில் தாமதம் நடந்தாலும் ஒவ்வொரு விஷயமும் அழகாக நடக்கும். அதிர்ஷ்டம் தாமதமாக வந்து சேரும், ஆனால் அது வந்த பிறகு நிறைய கதவுகளை திறக்கும். துலாம் ராசிக்காரர்கள் ராஜயோகம் அடைய வேண்டிய பாதை எப்போதும் நியாயமான வழியாகவே இருக்கும். தவறான வழி இவர்களுக்கு பொருந்தாது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் சட்டம், நிர்வாகம், கலை, வாணிபம், வங்கித்துறை, ஊடகம், டிசைனிங், ஆடை மற்றும் இன்டீரியர் துறைகளில் சிறப்பாக உயர்வார்கள். இவர்களின் பேச்சாற்றல் மற்றும் நல்ல மனநிலை அவர்களுக்கு சக ஊழியர்களிடமிருந்து பெரும் மதிப்பை தரும். தொழிலில் இவர்கள் திட்டமிடல், ஒழுங்கு, சமநிலை என்பவற்றை கடைபிடிப்பதால் எந்த சவாலும் அவர்களை எளிதில் வீழ்த்தாது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் இந்த உலகில் சமநிலையை காக்க பிறந்தவர்கள். இவர்களின் பணி குழப்பத்திற்குள் அமைதியை கொண்டு வருவது, கோபத்திற்குள் புன்னகையை விதைப்பது. இவர்களின் வாழ்க்கை ஒரு அழகான சமநிலை கலை. அன்பு, அழகு, நியாயம் இந்த மூன்றையும் இணைத்து வாழும் சின்னம்தான் துலாம். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவுகள் பெரிய அளவில் திறக்கப் போகின்றன. கடந்த சில ஆண்டுகளாக எதிர்பார்த்த பலன்கள் தாமதமாகி இருந்தாலும் இப்போது அதன் பல மடங்கு மகிழ்ச்சியுடன் திரும்ப வரப்போகின்றது. சுக்கிரனின் ஆதிக்கத்துடன் குருவின் பார்வை சேர்வதால் வாழ்க்கையில் நிதி நிலைமை உயர்வு, உறவு ஒற்றுமை, தொழில் வளர்ச்சி என அனைத்தும் புது ஒளி பெறும். முன்பு நம்பிக்கை இழந்த சில விஷயங்கள் அதிசயமாக நிறைவேறும். நீண்ட நாள் ஆசைகள், புதிய வீடு, கார் அல்லது தொழில் விரிவாக்கம் போன்றவை இப்போது உறுதியான நிஜமாக மாறும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் சற்றே மெதுவாக வரலாம், ஆனால் அது வந்த பிறகு பெரும் நிலைத்தன்மையுடன் நீடிக்கும். அதே போலதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பணவளம் பெரிதாக வளரக்கூடிய ஆண்டு. கடந்த வருடங்களில் ஏற்பட்ட நிதி தடை அல்லது கடன்கள் இருந்தால் அவை மெதுவாக நீங்கும். புதிதாக வருவாய் வழிகள் திறக்கும். தொழில் கூட்டாண்மை, கலை அல்லது ஆன்லைன் வாய்ப்புகள் வழியாகவும் வருமானம் பெருகும். சுக்கிரன் மற்றும் குருவின் இணைந்த சக்தியால் செல்வ நன்மை அதிகம். துலாம் ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியில் ஸ்டேபிளாகவும் ப்ரொஃபஸராகவும் மாறுவார்கள். ஒருவேளை குரு எட்டாவது இடத்தில் இருந்தாலும் அதன் பார்வை இரண்டாவது பாவத்தை தொடுவதால் குடும்ப சொத்து, பங்குச்சந்தை முதலீடுகள் போன்றவை இடங்களில் மந்தமான ஆனால் உறுதியான வளர்ச்சி நிகழும். காசோலைகள் கையெழுத்தாகும், புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலருக்கு சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கும் வாய்ப்பு உறுதியானது. காரோ புதிய ஆடம்பர பொருட்களோ வாங்கும் ஆசை நிறைவேறும். அதிர்ஷ்ட எண் ஆறு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நாட்கள் வெள்ளி, திங்கட்கிழமை. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, வெள்ளை, பச்சை ஆகியவை ஆகும். அதே போல துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமைதியானதாகவும் இனிமையானதாகவும் இருக்கும். உறவுகள் சீராகவும் பழைய மனக்கசப்புகள் கரையும். கணவன் மனைவி இடையான சிறு புரிதல் குறைபாடுகள் இருந்தாலும் வருடத்தின் நடுப்பகுதியில் பாசம் மீண்டும் மலரும். இளையவர்களுக்கு திருமண யோகம் அல்லது புதிய உறவு தோன்றும் வாய்ப்புகள் மிகுந்து காணப்படும். சுக்கிரன் பூரண பார்வை தருவதால் உறவுகளில் இனிமைகளையும் ஒற்றுமைகளையும் உருவாக்கும். குடும்பத்தில் ஒருவர் உயர்ந்த பதவி பெறுவது அல்லது வீடு வாங்குவது போன்ற சந்தோஷங்கள் வீட்டை முழுவதும் மகிழ்ச்சியாக நிரப்பும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பாசம், அன்பு ஆகியவை துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்திருக்கும் இதயம் நிறைந்த ஆண்டாகும்.
மேலும் குரு தற்போது எட்டாம் இடத்தில் இருப்பதால் ஆரம்பத்தில் சில சோதனைகள் வரலாம். ஆனால் அது உங்களை மாற்றத்திற்கு தள்ளும், மேலும் வளர்ச்சிக்கு வழியமைக்கும். குரு தன்னுடைய பார்வையை இரண்டு நான்கு பன்னெண்டாம் பாவங்களுக்கு செலுத்துவதால் வீடு வாங்கும் யோகம், பொருளாதார உயர்வு, வெளிநாட்டு பயணம் போன்ற நன்மைகள் தோன்றும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் மிக வலுவாக இருக்கும். சுக்கிரன் திசை இருந்தால் அசைவில்லா சொத்து சேர்க்கும் வாய்ப்பு உறுதி. சிலருக்கு புதிய வீடு, சிலருக்கு பழைய வீடு புதுப்பித்தல் ஆகியன நடக்கும். கார் வாங்கும் யோகம் பெரிதாக காணப்படும். குறிப்பாக மார்ச் முதல் ஜூலைக்குள் புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் அதிகம். சுக்கிரனின் உச்சநிலை காரணமாக அழகான காரில் பயணிக்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் என்பது மாற்றத்தின் ஆண்டும் மலர்ச்சியின் ஆண்டு ஆகும். கடந்த சில ஆண்டுகளாக இருந்த நிழல்கள் விலகி வாழ்க்கை வெளிச்சமடையும். நியாயம் பேசும் மனம், அன்பை பேணும் இதயம், அழகை நேசிக்கும் கண்கள், இந்த மூன்றும் இணைந்து உங்களை பெரும் வெற்றிக்கு சேர்க்கும். சுக்கிரன் உங்களின் பக்கம் நிற்பதால் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரிவிலும் இனிமை ஊறும். இது உண்மையில் ஒரு ராஜயோக ஆண்டாக திகழும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசி நேயர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மனதளவில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வீர்கள். சில நேரங்களில் குழப்பமான மனநிலை ஏற்படலாம். நிதானமாக முடிவெடுக்கவும். எதிர்பார்த்த சில நல்ல செய்திகள் வந்து சேரும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். புதிய வழிகளில் இருந்து வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பொழுதுபோக்கு அல்லது கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கலாம். முதலீடுகள் பங்குச் சந்தைகளில் மூலம் நல்ல லாபத்தை காண வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமான சூழல் நிலவும். இல்லற வாழ்வில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நண்பர்களின் ஆதரவு மனதிற்கு உற்சாகம் தரும். காதலில் இருப்பவர்கள் மனம் விட்டு பேசுவதன் மூலம் உறவுகள் பலப்படும். திருமணமான தம்பதிகள் எதிர்பார்த்த திட்டங்களை விவாதிக்க நல்ல காலமாகும். குடும்பத்தில் உள்ள உள்ள இளையவர்களிடம் கடுமையாக பேசுவதை தவிர்க்கவும். நரசிம்மரை வழிபடுவது நன்மை தரும். நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் படைத்து அதை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவது நன்மைகளை அதிகரிக்கும். இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அதே போலதான் துலாம் ராசியினருக்கு ராசியாதிபதி வரை தனது சொந்த வீட்டிலேயே இருக்கப் போகிறார். அச்சமில்லாமல் இருக்கலாம். இரண்டாம் வீட்டு தனஸ்தானத்திற்கு வந்த சொந்த வீட்டையே பார்க்கிறார். விபரீத ராஜயோகம் ஏற்படும். திடீர் பணவரவு, திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி மேம்படும். செல்வம் சேர்க்கை ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை அதிகரிக்கும். வாக்கு மூலமாக தொழில் செய்பவர்களுக்கு அற்புதமான வளர்ச்சி ஏற்படும். பணவரவு அபரிவிதமாக இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் பணம் வரும். மறைமுக பணங்கள் வந்து சேரும். யோகமுள்ள மாதமாக இருக்கும். சூரியனும் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நல்ல லாபம் கிடைக்கும். நான்கு கிரகங்கள் இரண்டாம் வீட்டை தொடர்பு கொள்வதால் நாலு வகையான வருமானங்கள் வரும் அல்லது நான்கு மடங்கள் வந்து சேரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும். நல்ல கிரகங்கள் எல்லாம் நல்ல ஸ்தானத்தில் வந்து அமரப்போவதால் இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். குரு ராசியை பார்ப்பதால் கெட்ட விஷயங்கள் அனைத்தும் விலகும். வராமல் இருந்த பணங்கள் வந்து சேரும். வெளிநாட்டு வருமானங்கள் வரும். வெளிநாட்டில் வேலை செய்யும் யோகங்கள் உண்டாகும். குடும்பத்தினரை வெளிநாட்டிற்கு கூட்டி செல்வீர்கள். சனி உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். வக்கரமாக இல்லையெனில் யோகமான காலமாக ஏற்படும். எதிரிகளை ஜெயிக்கும் யோகம் உண்டாகும். சனி உங்களுக்கு நான்கு ஐந்து குடையவர். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். லோன் வாங்கி வீடு வாங்கும் அமைப்பு ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு அருமையான மாதமாக இருக்கும். குழந்தைகளிடம் கவனமாக இருப்பது நல்லது. எதை தொட்டாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும். மனைவி கணவர் மூலமாக வருமானம், குடும்பம் மூலமாக வருமானம், முயற்சிகளில் எல்லாம் வெற்றி பெறும் யோகம் ஏற்படும். பணத்தால் வரும் பிரச்சனைகள் நீங்கும். சர்வதோஷங்களும் இந்த மாதம் நிவர்த்தியாகும். தடைகள் அனைத்தும் விலகும். கெட்ட விஷயங்கள் விலகும் வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமையில் பெரிய லாபமோ இழப்போ இருக்காது. நிதி வரவு சீராக இருக்கும். சராசரியான பணவரவு கிடைக்கும். செலவுகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பணத்தை செலவிடுவது மிக மிக நல்லது. நிலம் வாங்குவதும் அல்லது புதிய முதலீடுகள் போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. காதல் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். துணையுடன் பேசும் உரையாடல்கள் அந்யோன்யத்தையும் நம்பிக்கைகளையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் முன்பு இருந்த தவறான புரிதல்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி தெளிவு பிறக்கும். அதிக எதிர்பார்ப்புகளை தவிர்த்து மகிழ்ச்சியான நாளை அனுபவிக்கவும். முருகப்பெருமானுக்கு அரளி மாலை சாற்றி வழிபடுவது நல்லது. சுக்கிரனுக்கு உரிய தெய்வமான மகாலட்சுமி தாயாருக்கு தாமரைகள் மலர்வது தொடர்பான வழிநடைகள். மன அழுத்தத்தை துடைக்க யோகா, தியானம் மேற்கொள்ளலாம். ஏழை மாணவர்களின் கல்விக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். இந்த பலன்கள் பொதுவானவை. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களின் மாற்றம் ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கை வீட்டிலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். கொடுத்த வாக்குகளை காப்பாற்றுவீர்கள். இளம் வயது துலாம் ராசியினர் சட்டத்திற்கு மீறி தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டு கெட்ட பெயர் வாங்கி கொள்ளாமல் இருப்பதும் மிக மிக நல்லது. அடுத்ததாக திட்டமிட்டு கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். தொழில் ஏற்றம், உத்தியோக ஏற்றம், வியாபார ஏற்றம், படிப்பு ஏற்றம் என அனுகூலமான அமைப்புகள் உண்டாகும். பழைய கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை பரிபூரணமாக நிவர்த்தியாகும். வழக்குகளில் வெற்றிகள் காணப்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். நரம்பு, கழுத்து, முதுகு, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனமாக இருப்பது அதைவிட நல்லது. உடற்பயிற்சி செய்வதும் நன்மைகளை ஏற்படுத்தும். பெண்களுக்கு அலர்ஜி, ஹார்மோன் குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்கு முன்னோக்கி செல்லும் காலகட்டமாக இருக்கும். அனுமன் வழிபாடு நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். அனுமன் சாலிசா கேட்பது, அனுமன் மந்திரத்தை கேட்பது, படிப்பது மேன்மைகளை உண்டாக்கும். தொழில் ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் தர்க்கத்தை தவிர்த்து கொள்வதும் நல்லது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருந்து கொள்வதும் மிக மிக நல்லது.
அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அழகான பேச்சும் நியாயமான சிந்தனையும் அவர்களை வெளிச்சமாக்கும். தொழில் வாய்ப்புகள் புதிய திசையில் விரியும். முன்பு நீண்ட காலமாக காத்திருந்த பதவி உயர்வு அல்லது மாற்றம் தற்போது நிறைவேறும். மேல் அதிகாரிகளிடம் உங்களின் நம்பிக்கை வலுவாக அமையும். துலாம் ராசிக்காரர்களின் பேச்சு மற்றும் அமைதியான அணுகுமுறை பல கடினமான சூழ்நிலைகளையும் எளிதாக்கிவிடும். குழுவாக வேலை செய்யும் இடங்களில் உங்களின் கூட்டாண்மை திறன் பாராட்டப்படும். இதுவரை ஒதுக்கப்பட்ட உங்கள் திறமைகள் இப்போது வெளிச்சத்திற்கு வரும். குறிப்பாக சட்டம், நிர்வாகம், கலை, டிசைன், பிரமாண்ட மார்க்கெட்டிங், அழகுத்துறை, கம்யூனிகேஷன் போன்ற துறைகளில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் செய்பவர்கள் புதிய கலைகள் திறக்கும் நிலை, புதிய கூட்டாண்மைகள், புதிய முதலீடுகள், வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை அனைத்தும் வளர்ச்சியுடன் இணையும். சுக்கிரனின் பார்வை இருப்பதால் அழகும் நம்பகத்தன்மையும் சேர்ந்த வணிக முயற்சிகள் பெரும் வருமானம் தரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் பெரிதும் காணப்படும். சிலர் வேலைக்காக, சிலர் கல்விக்காக, சிலர் வணிக விரிவத்திற்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பை பெறுவார்கள். குரு பன்னெண்டாம் பார்வை காரணமாக விசா, ஒப்பந்தம், வெளிநாட்டு இணைப்பு போன்ற செயல்பாடுகள் வெற்றிகரமாக நடைபெறும். இது ஒரே நேரத்தில் பொருளாதார லாபத்தையும் ஆன்மீக வளர்ச்சிகளையும் தரும். வெளிநாட்டில் குடியேற நினைப்பவர்கள் குரு சனி இணைந்த புண்ணிய பார்வையில் நிலையான அடித்தளம் பெறுவார்கள். இது அதிர்ஷ்டத்தின் மாற்று திசை ஆண்டு. நெருங்கியவர்கள் புது வாய்ப்புகளை வழங்குவார்கள். புதிய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். துலாம் ராசிக்காரர்களின் அறிவாற்றல் பெரிதும் மிளிரும். சனி ஐந்தாம் பாவத்தில் இருப்பதால் சற்று கஷ்டம் தரும் போலும். ஆனால் அந்த கஷ்டம் நீண்ட நாள் நினைவில் நிற்கும் வெற்றிகளை உருவாக்கும். உழைப்புடன் இந்த பொறுமை உங்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும். படிப்பில் சிறந்த கவனம் செலுத்தும் மாணவர்களுக்கு வெற்றி உறுதி. வெளிநாட்டு கல்வி, ரிசர்ச், டிசைன், லா, பொது நிர்வாகம், கலைத்துறை, பிசினஸ் ஸ்டடீஸ் போன்ற துறைகளில் சிறப்பாக பிரகாசிக்க வாய்ப்புகள் அதிகம். போட்டித் தேர்வுகளில் துலாம் ராசிக்காரர்கள் நம்பிக்கையுடன் முன்னேறினால் அவர்கள் வெற்றி பெறாமல் திரும்ப மாட்டார்கள். குருவின் பார்வை அவர்களை தாங்கி நிற்கும். துலாம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக நியாயமானவர்கள் என்றாலும் உள்ளார்ந்த மனம் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். ஆன்மீக விழிப்புணர்ச்சி பெரிதாக அதிகரிக்கும். சிலருக்கு தியானம், யோகா, வழிபாடு போன்றவற்றில் ஈடுபாடுகள் பெருகும். சனி குரு சேர்ந்து உங்களின் வாழ்க்கையில் ஆழமான அனுபவங்களை தரும். சில நிகழ்வுகள் உங்களுக்குள் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த மாற்றம் உங்களின் ஆன்மீக வளர்ச்சிக்கான வழிகளை திறக்கும். துலாம் ராசிக்காரர்கள் மன அமைதி தேடும் நோக்கத்தில் புனித யாத்திரைகள், கோயில் தரிசனங்கள், தியானம், சேவை ஆகியவற்றில் ஈடுபடலாம். இந்த ஆண்டில் உங்களுக்கு அழகு பிளஸ் நியாயம் பிளஸ் ஆன்மீகம் என்ற மூன்று சக்திகளும் சமநிலையாக இணையும். அதுவே உங்களின் வாழ்க்கை பூரணமாக மாறும் முக்கிய காலம். துலாம் ராசிக்காரர்கள் சமூகத்தில் புகழ், மதிப்பு, நம்பிக்கை பெறும் நிலை அடைவார்கள். இவர்களின் பேச்சு, தீர்மானம், அமைதியான நடத்தை பலருக்கும் முன்மாதிரியாக இருக்கும். அரசியலில், கலைத்துறையில் அல்லது கல்வித்துறையில் இருந்தாலும் இவர்களின் பெயர் உயர்வாக ஒலிக்கும். சமூக சேவையில் ஈடுபடுபவர்கள் பெரும் பாராட்டை பெறுவார்கள். உங்களின் நல்ல மனநிலை பலரின் வாழ்க்கையை தொடும். அதுவே உங்களின் கர்ம புண்ணியத்தை பெருக்கும். துலாம் ராசிக்காரர்களின் ஆண்டு என்பது சமநிலையுடன் உயர்வின் பாதை எனலாம். தாமதமாக வந்த அதிர்ஷ்டம் இப்போது முழு வேகத்தில் ஒளிரும். நீங்கள் எடுத்த ஒவ்வொரு முடிவும் குருவின் ஆசிர்வாதத்துடன் வேரூன்றும். அன்பு, அழகு, நியாயம் இந்த மூன்றையும் இதயத்தில் வைத்திருப்பதால் துலாம் ராசிக்காரர்கள் எந்த நிலையிலும் ராஜயோகம் அடைவார்கள். இது வெறும் அதிர்ஷ்ட வருடம் அல்ல, இது துலாம் ராசியின் எழுச்சி வருடம். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் உடல் இயல்பு பொதுவாகவே மென்மையாகவும் அழகாகவும் இருக்கும். ஆனால் அவர்கள் மன அழுத்தத்தை உள்ளே தாங்கிக் கொள்ளும் தன்மை கொண்டவர்கள். சில மாதங்களில் வேலைப்பளு, குடும்ப பொறுப்பு அல்லது பொருளாதார சிந்தனை காரணமாக சோர்வு ஏற்படலாம். அந்த நேரங்களில் துலாம் ராசிக்காரர்கள் தங்களின் மனநிலையை சமநிலைப்படுத்துவது மிக முக்கியம். ஏனென்றால் இவர்களின் உடல் நலம் நேரடியாக மனநிலையுடன் தொடர்புடையது. சிலருக்கு கழுத்து, தோள்பட்டை, சருமம் அல்லது சிறுநீரகம் சார்ந்த சிறிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அவை சுக்கிரனின் அருளால் விரைவில் சரியாகும். துலாம் ராசிக்காரர்கள் காலை நேரத்தில் சிறிது தியானம், யோகா, மெதுவான நடைப்பயிற்சி போன்றவற்றை மேற்கொண்டால் உடல், மனம் சமநிலையுடன் இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் தெய்வ வழிபாடு மற்றும் பால், தயிர், குங்குமப்பூ போன்ற பரிகாரங்கள் மன அமைதிகளை பெருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் உணர்ச்சியை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் தாங்கிக் கொள்ளும் நுண்ணிய மனதுடையவர்கள். அதனால் சில சமயங்களில் அவர்களின் மனம் தாழ்வு உணர்வுக்குள் செல்லும். ஆனால் குருவின் பார்வை அவர்களை அந்த மனமாற்றத்திலிருந்து எழுப்பி நிறுத்தும். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்கள் நியாயம் பேசுவோர் என்பதால் சிலர் அவர்களை பொறாமைப்படுவார்கள். ஆனால் எதிரிகள் உங்கள் முன் நிற்க முடியாது. குருவின் பார்வை உங்களுக்கு தெய்வீக பாதுகாப்பு அளிக்கும். சனி உங்கள் ஐந்தாம் பாவத்தில் இருப்பதால் சிலர் உங்களின் முன்னேற்றத்தை பார்த்து சிறு வதந்திகள் பரப்ப முயற்சிப்பார்கள். ஆனால் அதற்கு பயப்பட வேண்டாம். உங்கள் நியாயமான செயல் அவர்களுடைய குற்றச்சாட்டுகளை தானாகவே அழித்துவிடும். உங்கள் அமைதியே உங்களின் மிகப்பெரிய ஆயுதம். கோபம் இல்லாமல் சிந்தனையுடன் அடுத்த நடவடிக்கை உங்களை எல்லோருக்கும் மேலே நிறுத்தும். துலாம் ராசிக்காரர்கள் எதிரிகளை வெல்வது வாள் முழுவதும் அல்ல, வார்த்தையின் நயம் மூலம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தெய்வ அருள் மிகுந்து பொழியும். குரு எட்டாம் பாவத்தில் இருந்தாலும் புண்ணிய பார்வை காரணமாக அறியாத இடங்களிலிருந்தும் உதவிகள் கிடைக்கும். ஒருவரின் வாயிலாக தெய்வீக காப்பு உங்களுக்கு வந்து சேரும். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானை வணங்குவது, தேவியாருக்கு அர்ச்சனை செய்வது, தாமரைப்பூ அர்ச்சனை செய்வது மிகுந்த பலன் தரும். துலாம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி மற்றும் துர்க்கை. அவர்களின் கிருபை உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், குடும்ப அமைதி, மன அமைதி ஆகியவற்றை தரும். புனித நதிகளில் நீராடுதல், விற்கில்லாத தீபம் ஏற்றுதல் போன்ற பரிகாரங்கள் மிகப்பெரிய புண்ணியத்தை தரும்.
அடுத்ததாக பரிகாரங்கள் மற்றும் அதிர்ஷ்ட வழிகள். வெள்ளிக்கிழமைகள் வெள்ளை மலர்களால் மகாலட்சுமியை வழிபடுங்கள். பால், எண்ணெய், நெய், தயிர் நெய்வேத்தியம் செய்யுங்கள். சுக்ர மந்திரம் ஓம் ஸ்ரீம் சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை பதினாறு முறை காலை சொல்வது அதிர்ஷ்டம் கூடும். தாமரை, வெள்ளி, பச்சை நிறங்கள் இவை உங்களுக்கு சக்திகளை அமைதியாக தரும். பசுமை சுற்றுப்புறம், மனமுள்ள பூக்கள், இசை இவை உங்களின் மன அமைதிக்கு மருந்தாகும். மகாலட்சுமி ஹோமம், வெள்ளி நாணய தானம், பெண்களுக்கு உதவி செய்வது இவை புண்ணியத்தை பெருக்கும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களின் ஆண்டு ஆன்மீகமும் அழகும் இணைந்த தெய்வ அருள் நிறைந்த காலமாகும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு படியும் தெய்வ கைகளால் வழிநடத்தப்படும். மன அமைதியுடன் நியாயமும் பாசத்துடன் நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை ஒரு ராஜயோகத்தின் சின்னம் போல பிரகாசிக்கும். அன்பை நம்புங்கள், அழகை பாராட்டுங்கள், நியாயத்தை காப்பாற்றுங்கள். அதுவே துலாம் ராசியின் வாழ்வின் மூல மந்திரம். குறிப்பாக இந்த பத்து ஆண்டுகள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் உச்ச காலமாக மாறும். சுக்கிரனின் ஆதிக்கம் முழுமையாக பரவுவதால் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் ஒரு புதிய பிரகாசம் தோன்றும். இந்த பத்து ஆண்டுகள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்வை சீரான உயர்வுக்கு கதை போல மாற்றும். இது வெறும் காலப்பகுதி அல்ல, இது ஒரு வாழ்க்கை மறுபிறவி காலம். மேலும் இந்த மூன்று ஆண்டுகள் துலாம் ராசிக்காரர்களின் அடித்தள கட்டுமான காலம். சனி ஐந்தாம் பாவத்தில் இருப்பதால் சவால்களும் சாத்தியங்களும் இணைந்த ஆண்டுகள். இது உங்களின் திறமையை சோதிக்கும் காலம். ஆனால் அதே நேரத்தில் உங்களின் உண்மையான வலிமைகளையும் வெளிக்கொணரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய திசை உருவாகும். சிலர் வேலை மாற்றம் செய்யலாம், சிலர் புதிய நிறுவனம் தொடங்கலாம். குருவின் பார்வை காரணமாக சொத்து, வீடு, வாகனம், குடும்ப வசதி ஆகியவை நிலை பெறும். அன்பில் இருந்த குழப்பங்கள் தெளிவாகும். உறவுகளில் புரிதல் மீண்டும் மலரும். இது நம்பிக்கையை மீண்டும் கட்டும் மூன்று ஆண்டுகள். இது துலாம் ராசிக்காரர்களின் ராஜயோகத்தின் பிரகாசமான காலம். சனி ஆறாம் பாவத்தில் செல்லும் போது எதிரிகள் நசிவார்கள், போட்டியாளர்கள் தூரமாகும். குருவின் உச்ச பார்வை உங்களுக்கு மிகுந்த பாக்கியத்தையும் புகழையும் தரும். மேலும் இந்த காலகட்டத்தில் வியாபாரம் பெரிதாகும், வருமானம் இரட்டிப்பாகும். சிலருக்கு வெளிநாட்டு குடியேற்றம் அல்லது நிரந்தர வேலைவாய்ப்பு உறுதி. புதிய வீடு, கார், சொத்து, பங்கு முதலீடு போன்றவை மிகுந்த லாபம் தரும். இது வாழ்க்கையின் புதிய உயர்நிலை கட்டம். அழகும் புகழும் பொருளாதார வளமும் ஒன்றாக சேரும் காலகட்டம் இது. திருமணம் இல்லாதவர்களுக்கு மிகவும் சிறந்த திருமண யோகம் இதே காலத்தில் அமையும். அன்பு, உறவு, குடும்பம் மூன்றிலும் நிறைவு பெறும். மேலும் இந்த ஆண்டுகளில் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை ஆழமாக உணர்வார்கள். பொருள் வளர்ச்சி கிடைத்த பிறகு மனம் அமைதி தேடும். அந்த அமைதி ஆன்மீகத்தின் வழி தரும். சிலர் தியானம், யோகா, புனித பயணங்கள், புண்ணிய சேவைகள் ஆகியவற்றில் ஈடுபடுவார்கள். மன அழுத்தம் குறையும், மனதின் வெளிச்சம் பெருகும். குரு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கும் போது புண்ணிய பலன் அதிகரிக்கும். சிலருக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், சிலருக்கு பிள்ளை வளர்ச்சி, கல்வி வெற்றி. இது ஆன்மீக பூரணத்தின் காலம். மேலும் இந்த இரண்டு ஆண்டுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அரண்மனை கதவும் திறக்கும் ஆண்டுகள். சனி ஒன்பதாம் பாவத்தில், குரு பத்தாம் பாவத்தில். இது துலாம் ராசிக்கு மிக வலுவான ராஜயோக அமைப்பு. உங்களின் பெயர் சமூகத்தில் உயர்ந்த இடத்தை பெறும்.
அதேபோல் முன்னேற்றம், பதவி உயர்வு, செல்வம், அரசாங்கம் சார்ந்த லாபம், புகழ் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உங்களின் வாழ்க்கை மைல்கல்லாக மாறும். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.